வர்ணன் ஏவிய மேகங்களை தடுத்து மதுரையை நான்மாடக் கூடலாக்கிய இறைவனார் அபிஷேக பாண்டியனுக்கு வீடு பேற்றினை அளிக்க திருவுள்ளம் கொண்டார். இதனால் அவர் சித்தர் வடிவம் தாங்கி மதுரையில் தோன்றினார். அவர் ஜடாமுடி, காதுகளில் வெள்ளிக் குண்டலங்கள், ஸ்படிகம் ருத்ராட்ச மாலைகள் அணிந்த மார்புடன் உடலெங்கும் திருநீறு, கையில் தங்கப்பிரம்பு, மழு என்னும் ஆயுதம், புலித்தோலாகிய கோவணம் ஆகியவற்றை அணிந்திருந்தார். முகத்தில் யாவரையும் மயக்கும் புன்முறுவலும் கொண்டு திருக்கோவிலில் வீற்றிருந்தார். அவர் அவ்வப்போது மதுரையின் கடைவீதிகளிலும் நாற்சந்தி கூடும் இடங்களிலும் வீதியிலும் மாளிகையின் வாயிலிலும் திண்ணைகளிலும் தோன்றி பல சித்து வேலைகளை செய்து அருளினார். மதுரை மக்கள் அவரின் சித்து வேலைகளை காண்பதற்காக அவர் இருக்கும் இடத்தில் கூட்டம் கூட்டமாக திரண்டனர். அவர் ஓரிடத்தில் சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென அந்த இடத்தில் இருந்து மறைந்து விடுவார். மக்கள் அவரை தேடிக்கொண்டிருக்கும் போதே வேறு இடத்திற்கு சென்று ஏதாவது செய்து கொண்டிருப்பார். மக்கள் சித்தர் இருக்கும் இடத்திற்கு ஓடி சித்தரின் சித்து வேலைகளை காண முயல்வர். சித்தரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்களை முதியவராக்குவார், முதியவர்களை இளைஞர்களாக்குவார், ஆண்களை பெண்களாக மாற்றுவார், பெண்களை ஆண்களாக்குவார். பிறவியிலேயே பார்வையற்றவர், காது கேளாதவர், பேச முடியாதோர் ஆகியோர்களை பார்க்க, கேட்க, பேச வைத்து அதிசயம் செய்தார். ஊனமுற்றவர்களை குணமாக்கினார். ஏழைகளை பணக்காரனாக்கியும் பணக்காரர்களை ஏழையாக்கியும் காட்டினார். கடல் நீரை நன்னீராக்கியும் நன்னீரை உப்பு நீராக்கியும் அதிசயங்கள் செய்து காட்டினார். கசப்பு சுவையினை உடைய எட்டி மரத்தில் இனிப்புச் சுவையுடைய பழங்களை உண்டாக்கினார். திடீரென வைகையில் வெள்ளத்தை பெருகச் செய்தும் பின் அந்த வெள்ளத்தை வற்றச் செய்தும் காட்டினார். பட்ட மரத்தில் இலையையும் பூவையும் உண்டாக்கி பசுமையாக்கினார். இவ்வாறாக சித்தர் பல சித்து வேலைகளை செய்து மக்களின் மனதினை கொள்ளையடித்தார்.
சித்தரின் சித்து வேலைகளால் மதுரை மக்கள் தன்னிலை மறந்து தங்களின் வேலைகளையும் மறந்து கூட்டம் கூட்டமாக சித்தரிடமே இருந்தனர். சித்தரின் சித்து விளையாடல்களையும் மதுரை மக்கள் மனமயங்கிய நிலையினையும் கேட்ட அபிஷேக பாண்டியன் தனது அமைச்சர்களை அழைத்தான். அமைச்சர்களிடம், மதுரை மாநகருக்கு வந்து சித்து வேலைகளை செய்யும் சித்தரை பற்றி கேள்விப்பட்டீர்களா? மதுரை மக்கள் எப்போதும் அவரை சுற்றியே நின்று கொண்டிருக்கிறார்களாமே. நீங்கள் விரைந்து சென்று அவரை அரண்மனைக்கு அழைத்து என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். அமைச்சர்களும் சித்தர் இருக்கும் இடத்திற்கு விரைந்து சென்றனர். சித்தரின் சித்து விளையாட்டுகளில் மெய்மறந்து நின்றனர். சிறிது நேரத்தில் சுயநினைவு திரும்பியவர்களாய் சித்தரை அணுகி, தங்களின் திருவிளையாடல்களை கேட்டறிந்த எங்கள் மன்னர் தங்களை அரண்மனைக்கு அழைத்து வரச் சொன்னார் என்று கூறினர். அதற்கு சித்தர், உங்களின் மன்னனால் எனக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் மன்னவனுக்கு என்னால் ஆக வேண்டியது ஏதாவது இருந்தால் அவரை வந்து என்னை பார்க்கச் சொல்லுங்கள் என்று கூறினார். சித்தரின் பதிலை கேட்ட அமைச்சர்கள் வருத்தத்துடன் அரண்மனைக்கு திரும்பினர். அபிஷேக பாண்டியனிடம் சித்தர் வர மறுத்து அவர் கூறிய காரணத்தையும் கூறினர். அபிஷேக பாண்டியனும் முதல்வனாகிய சிவபெருமானின் திருவருளை பெற்ற சித்தர்கள் இந்திரன், திருமால், பிரம்மா முதலிய தேவர்களையே மதிக்க மாட்டார்கள். இந்த நாட்டை ஆளும் மன்னனையா மதிப்பார்கள் என்று கூறினான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை, இறைவன் தன்னை அடைய தகுதி பெற்று தன்னை சரணடைந்த அடியவர்களுக்கு வீடு பேரினை அளிக்க எண்ணினால் தானே உடல் வடிவம் எடுத்து வருவதையும், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இறைவனை உணர்ந்தவர்களையும் இறைவனை சரணடைந்தவர்களையும் கட்டாயப்படுத்த முடியாது என்பதே. ஓம் நமச்சிவாய.